Hello guys, welcome to our vlog. இன்றைக்கி நம்ம வந்து நம்ம ஒரு லைஃபோட எங்கள் லைஃப் ஸ்டோரியை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக Love story சொன்னால் அது பெரிய இதெல்லாம் இருக்காது. ஆனால் வந்து எங்களை எங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருந்தது அந்த பிஃபோர் மேரேஜ் வந்து, அதை தான் சொல்ல போகிறோம் இப்போது.
ஜாதக பிரச்சனை தான்.
ஆக்சுவலாக லவ் பண்ணுறது வந்து வீட்டில் தெரிஞ்சிடுச்சு, எங்கள் வீட்லேயும் தெரிஞ்சிச்சு தெரிஞ்சிருச்சு, இவங்க வீட்லேயும் தெரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து சரி நெக்ஸ்ட்டு இதுக்கு போயிடலாம், மேரேஜ் ப பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. பண்ணிவிட்டு என்ன பண்ணாங்க, எங்கள் வீட்டிலேருந்து ஃபஸ்ட்டு வந்து இவங்க வீட்டில் இந்த மாதிரி வந்து எங்கள் வீட்டிலேருந்து வரணும், வந்து பாங்க பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ எங்கள் வீட்டிலேருந்து அவங்க வீட்டுக்கு போனாங்க. போய் பார்த்தாங்க, அவங்க ரிலேஷன் எல்லாமே பார்த்தாங்க, பேசினாங்க எல்லாமே.
நீ வரல.
நான் வரல, நான் போகல, எங்கள் வீட்டிலேருந்து எல்லாருமே போயிருந்தாங்க. போயிட்டு பார்த்தாங்க, பார்த்துட்டு பேசிட்டு எல்லாமே வந்துட்டாங்க. நான் அப்போ வந்து சென்னையில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். சென்னை, இவங்க வீடும் வந்து சென்னை தான். எங்கள் வீட்டிலேருந்து இவங்க வீட்டுக்கு போயிட்டு பொண்ணெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டாங்க. இங்கே வீட்டுக்கு வர்றப்போ, வீட்டுக்கு அந்த ட்ராவலில் சென்னையிலேருந்து கடலூர் வரும்போது இவங்க எங்கள் வீட்டில் திடீர்னு அவங்களுக்கு என்ன தோணுச்சோ தெரியல, இது மாதிரி வந்து ஜாதகமும் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க போல். பேசியிருக்காங்க. எனக்கு நான் ஆஃபீஸில் இருந்தேன். எனக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வந்து அவங்க ஜாதகம் வந்து என்னன்னு வாங்கி கொடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நானும் ஆக்சுவலாக அது ஒரு பெரிய இதெல்லாம் எடுத்துக்கல. நான் இவங்களுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஜாதகம் வேணும்னு கேட்குறாங்க, நீ அனுப்பிவிடு அப்படின்னோடனே
நான் எங்க வீட்ல சொன்னேன். இந்த மாரி வந்து அவங்க வீட்ல ஜாதகம் கேட்கறாங்க. நாங்க ஜாதகம்லாம் எனக்கு எழுதுனதில்ல. கேட்டாங்க, இந்த மாரி ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு கேட்கறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் எங்க வீட்ல சொன்னதுக்கு, "உனக்கு ஜாதகமே இல்லையே! ஜாதகம்லாம் எதுக்கு? ஜாதகம்லாம் பார்க்க வேணாம்" அப்படின்னு சொல்லிட்டு சொல்ட்டாங்க. நான் என்ன சொன்னேன், "இல்ல அவங்க வீட்ல இருந்து கேட்கறாங்களாம். நம்ம அனுப்பிச்சு விட்டுறலாம்" அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு, "ஜாதகம் இல்ல. நான் போய் எழுதிட்டு வரேன்" அப்படின்னு சொல்லிட்டு எங்க அப்பா ரெண்டு நாள் கழிச்சு போயிட்டு ஜாதக இடத்துல போயிட்டு ஜாதகம் எழுதிட்டு வந்தாரு. வந்துட்டு இவங்களுக்கு அனுப்பிச்சு விட்டோம். அனுப்பிச்சு விட்டு இவங்க என்ன பண்ணாங்க, அ இவங்களோட ஜாதகத்த எடுத்துட்டு, என்னோட ஜாதகத்த எடுத்துட்டு போனாங்க.
பிடிஎஃபாக பிடிஎஃபாக அனுப்பிச்சாங்க எனக்கு. நான் அந்த பிடிஎஃப் ஃபார்மேட்டை அப்படியே இவங்களுக்கு அனுப்பிச்சிட்டேன், எங்கள் வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டேன். அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஜாதகம் பார்க்க போயிருக்காங்க. ஜாதகம் போய் பார்த்த இடத்துல என்ன ஆயிடுச்சு, இந்த மாதிரி வந்து இந்த பொண்ணு செட் ஆகாது, இது ஏதோ மூல நட்சத்திரம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஏதோ சொல்லியிருக்காங்க போல். சொன்ன உடனே அவங்க வந்து அப்படியே அந்த டாப்பிக்கை வந்து பிடிச்சிக்கிட்டாங்க. அப்படியே எனக்கு திடீர்னு ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி, இல்லை ஜாதகம் வந்து செட் ஆகலை, வந்து
மாமனார் இறந்துருவாருன்னு சொன்னாங்க.
ஆ இந்த மாதிரி வந்து அப்பாவுக்கு பிரச்சனை, நீ வந்து கல்யாணம் பண்ணால் அப்பாவுக்கு எதாவது ஆகும் அப்படின்ற மாதிரிலாம் ஏதோ சொல்லிட்டாங்க. சொன்ன உடனே எங்களுக்கு எனக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அது இந்த பொண்ணு செட் ஆகாது, வேணான்னு சொல்கிற நீனு அப்படின்ட்டாங்க டப்புன்னு. நான் என்ன பண்ணுறதுனே, என்னடா அவங்க இந்த மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னு. சரி ஓகே, இது ஒரு ஏதோ சொல்றாங்க. இது ஒரு சின்ன பிரச்சனை தானே. போயிட்டு நான் அந்த ஜாதகம் அனுப்புறப்ப இது இவ்ளோ பெரிய ப்ரா பிரச்சனையா ஆகும்லாம் நான் நினைக்கவே இல்ல.
ஃபோன்ல பண்ணிட்டாங்களே எங்க அப்பாக்கு.
ஆ இவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி
பொண்ணு வேணாம். இந்த மாரி வந்து ஜாதகம் வந்து செட் ஆகல. இந்த மாரி சொல்ட்டாங்க. இந்த மாரி வேணாம் இந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ட்டாங்க. எங்க அப்பா வந்து என்ன சொல்ட்டாரு, நான் ஜாதகம்லாம் நம்ப மாட்டேங்க. இது வந்து அவங்க ரெண்டு பேரும் முடிவு எடுத்த வாழ்க்கை. அதனால வந்து எனக்கு வந்து ஜாதகத்துல பெரிய நம்பிக்கையெல்லாம் கிடையாது. அதனால நீங்க ஏன் திடீர்னு இந்த மாரி சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்க அப்பா என்ன பண்ணிட்டாரு, ஃபோன்ல ஒரு வார்த்தை விட்டுட்டாரு. இந்த மாரி வந்து நம்மலாம் வாழ்ந்து முடிச்சுட்டோங்க. இனிமே அவங்க தானங்க வாழ போறாங்க அப்படின்னு சொன்ன உடனே இவங்களுக்கு கோவம் வந்துருச்சு.
அது வந்து எதனால அ அது எதனாலன்னா, இப்போ இந்த மாரி வந்து என்னோட வீட்டுக்காருக்கு ஏதாவது ஆயிடும்னு சொல்லிட்டு எங்க அம் எங்க அம்மா வந்து அவர்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதுக்கு அவங்க அப்பா வந்து அவர் அவர் நியாயமா தான் சொல்லியிருக்காரு. இந்த மாரி வந்து நம்ம வாழ்ந்து முடிச்சவங்க, நமக்காக ஏன் அவங்கள இது பண்றீங்க? ஏன் அவங்களோட லைஃப்ப நம்ம இது பண்ணணும் அப்படின்ட்டு இவங்க அப்பா சொல்லியிருக்காரு. உடனே வந்து எங்க அம்மாவுக்கு அது வந்து ரொம்ப ஒரு மாரி இதாயிடுச்சு போல. நம்ம வீட்டுக்கார் இப்படி சொல்லும்போது, அவங்க இப்படி சொல்றாங்கன்னா, அவங்க பர்சனலா ஒரு மாரி எடுத்துக்கிட்டாங்க. எடுத்துக்கிட்டு அ எங்க அம்மா
அப்படியே இப்படியே மாத்தி மாத்தி பேசிட்டே இருந்தாங்க. சரி இவங்க என்னதான் முடிவு எடுக்கிறாங்கன்னு பார்ப்போம்ன்னு சொல்லிட்டு இவங்களும் ஃபோன் வச்சுட்டாங்க. சரி இனிமே வந்து எனக்கு தெரியாது. நீ அவர்கிட்ட பேசி அவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்த்துட்டு நீ சொல்லு. ஏன்னா வந்து நானும் இவரும் தான். அவங்க வீட்ல இருந்துன்னா இவங்க கிட்ட தான் சொல்லுவாங்க. அப்படிதான் வந்து நாங்க வந்து பேசிக்கிற இதுவே அப்படிதான் இருந்தது. அதனால அவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்த்துக்கோ. பார்த்துட்டு நீ என்னன்றத சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு எங்க வீட்ல சொல்லிட்டாங்க. அப்புறம் இவங்க வீட்ல தான் திருப்பி என்ன பண்ணாங்க, நிறைய ஜாதகம் போய் பார்த்தாங்க. அப்புறம் இவரு என்ன பண்ணாரு, நம்
இ ஜாதக நெறைய ஜாதகம் போய் பார்த்தாங்க. பார்த்த இடத்துல எல்லாமே அவங்களுக்கு வந்து நெகட்டிவாவே சொன்னாங்க.
நெகட்டிவா தான் சொன்னாங்க.
இந்த மாரி வந்து செட் ஆவாது. நீங்க கல்யாணம் பண்ணாதீங்க. ப பண்ணா உங்க ஃபேமிலிக்கு பிரச்சனை வரும் அப்படின்ற மாரிலாம் இதே தான் சொல்லியிருந்தாங்க. நான் அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், சென்னையில ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். இங்க வந்து வீட்ல வந்து பேசுறப்போ, அவங்க வேற மாரி பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த மாரி அ அவ்வளோதான். இதுக்கப்புறம் அவ்வளோதான் வேணாம் அப்படின்ற மாரி ஒரு செம ஸ்ட்ராங்கா ஒரு முடிவு எடுத்த மாரி பேச ஆரம்பிச்சுட்டாங்க. எனக்கும் அப்பதான், ஐயோ! என்னடா இது இவங்க இவ்ளோ சீரியஸா எடுக்கிறாங்களே இத அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அதுக்கப்புறம் தான் எனக்கு அந்த ஒரு பயமே வந்தது. அப்புறம் என்ன பண்ணாங்க, சரி இப்ப ஜாதகம் தானே பிரச்சனை. சரி நான் போய் பார்க்குறேன்னு சொல்லிட்டு ஜாதகத்த எடுத்துட்டு போயிட்டு நான் நெறைய பேர் போய் பார்த்தேன். நான் பார்க்குற ஜாதகம்லாம் என்ன சொல்றாங்க, இந்த பொண்ணு வந்து நீங்க கல்யாணம் பண்ணா தான் உங்க உங்களுக்கு வந்து லைஃப் நல்லாருக்கும். உங்க வீட்ல வந்து எல்லாரையுமே அ இவங்க வந்து நல்லா பார்த்துப்பாங்க. நீங்க வந்து இவங்கள க கல்யாணம் பண்ணா ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்ற மாரி எனக்கு சொல்றாங்க. நான் வந்து அத எடுத்துட்டு வந்து எங்க வீட்ல சொன்னா, அவங்க அத வந்து நம்ப மாட்றாங்க. சரி அந்த ஜாதகம் அவரே வந்து நான் உங்ககிட்ட வேணா பேச சொல்றேன் அப்படின்னு நான் சொன்னா, இவங்க என்ன பண்றாங்க, நீ காசு குடுத்து சொல்ல வைப்ப அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாரி சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. நான் சென்னையில வே ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஒர்க்கையும் விட்டுட்டேன். ஒர்க்க விட்டுட்டு இங்க வந்துட்டேன். இங்க வந்து இவங்கள ஏதேதோ பண்ணி கன்வின்ஸ் பண்ணி ஓரளவுக்கு ட்ரை பண்ணி ஆ ஓரளவுக்கு கொஞ்சம் இறங்கி வந்தாங்க கீழ. அப்பதான் என்ன ஆச்சு, இந்த சொந்தக்காரங்களெல்லாம் வந்து நடுவுல விடவே கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாரி ஒரு சம்பவம் நடந்துச்சு. அ ஒரு நாள் நான் ஒரு டிசம் டிசம்பர் மாசம் மாசம் இருக்கும். அ நான் வந்து ஆக்சுவலா வந்து இவங்க வீட்டுக்கு நான் ஃபோன் பண்றப்ப, இவங்களோட அம்மாவோட தம்பியா, அவங்க அம்மாவோட தம்பி ரெண்டு பேர் வந்து என்ட்ட ஃபோன்ல பேசுனாங்க. ஆக்சுவலா நார்மலா பேசுற மாரி போயி, அது அது இன்னும் செம சண்டையாயிடுச்சு ஃபோன்ல. நான் அவங்கள திட்டி, அவங்க என்ன திட்டி, அதுக்கப்புறம் நான் அந்த ஃபோன எடுத்துட்டு வந்து வீட்ல நான் கத்துறத ஆ நான் கத்துறத பார்த்து அ எங்க வீட்ல வந்து அவங்க யாருன்ற மாரி பே கேட்டு, அவங்க ஒரு பக்கம் ஃபோன்ல செம்ம சண்ட, இவங்க ஒரு பக்கம் அவங்க செம்ம அடி வாங்குறாங்க.
நான் அடி வாங்குனேன்.
இது திருப்பியும் வந்து அவ்வளோதான். அ ஓரளவுக்கு அ முடியிற மாரி வந்தது. திருப்பி பெரிய பிரச்சனையாவே ஆயிடுச்சு அது. நான் எ திடீர்னு நான் ஃபோன்ல கோவத்துல இவங்க அப்பாவ செம்மையா திட்டிட்டேன். அ ஒரு மாரி திட்டி விட்டேன். அவங்க அம்மாவ திட்டிட்டேன். அவங்க அ தம்பிங்கள திட்டிட்டேன். அவங்க அதே மாரி எங்கள திருப்பி இது பண்ணிட்டாங்க. இது அவ்வளோதான் வேற மாரி முடிஞ்சே போச்சு இது. இதுக்கப்புறம் இது எப்படா சரியாகுன்ற மாரி அந்த மாரி போயிடுச்சு இது. அதுக்கப்புறம் நான் திருப்பியும் இவங்க கிட்ட ம்.
என்ன நல்லா வச்சு செஞ்சாங்க அப்போ. எவ்ளோ அடிக்க முடியுமோ அந்த அளவு எனக்கு அடி எப்படின்னே சொல் சொல்ல வார்த்தையே இருக்காது. அந்த மாரி எங்க அப்பா கூட என்ன அந்த மாரி அடிக்கல. அவங்க தான் என்ன அவ்ளோ அடி அடிச்சு <tsk> கொஞ்சம் வந்து அம்மாவுடைய தாய் எனக்கு தாய் மாமா அவங்க. அதனால வந்து இந்த மாரி ஆயிடுச்சே, வீட்ல ஃபர்ஸ்ட் இந்த மாரி ஆயிடுச்சே அப்படின்ற ஒரு கோவம் வேற அவங்களுக்கு வந்துருச்சு. நடுவுல இந்த பிரச்சனை வேற வந்து ரொம்ப செம்ம அடி என்ன அடிச்சாங்க.
திருப்பியும் நான் இவங்கள என்னென்னமோ சொல்லி கன் வேலைக்கும் வேலைக்கும் போல. கிட்டத்தட்ட ஒரு ஏழு, எட்டு மாசம் வீட்ல சும்மா தான் இருந்தேன். அப்படியே தாடிலாம் ஃபுல்லா இதாகி நானும் என்னென்னமோ சொல்லி கன்வின்ஸ் பண்றேன். இவங்க அந்த அந்த டாபிக்கே வரமாட்றாங்க. அப்பதான் ஒரு நாள் என்ன பண்ணாங்க, நம்ம அர்னால்டு என்னோட பாட்டி இருக்காங்களா, அவங்களோட அ வீட்டுக்கு நாங்க வீடியோல காமிச்சிருக்கோம். அந்த வீடியோ பாருங்க. அந்த அவரு எங்க தாத்தா எங்க தாத்தா வந்து எனக்கு வந்து அட்வைஸ் பண்றேன்னு சொல்லிட்டு வீட்ல வந்து செம்மையா உட்காந்து அழுவுறாரு அவரு. இந்த மாரி வந்து எனக்கும் இத மாரி தான் சொன்னாங்க.
அழுதாரா?
ஆ என்ட்ட அந்த ரூம்ல உட்காந்து செம்மையா அழுவுனாரு. இந்த மாரி அ எனக்கும் இந்த மாரி தான் சொன்னாங்க.
ஆ.
நான் அதையும் மீறி தான் நான் கல்யாணம்லாம் பண்ணேன். எனக்கும் பாட்டிக்கும் இப்ப அவ அவ அவங்களுக்கும் இப்ப பாரு சண்டை தான் நெறையா வந்தது. நீயும் இப்ப அந்த மாரி தான் கஷ்டப்படுவ அப்படின்னு சொல்லிட்டு செம் அவரு அழுவ ஆரம்பிச்சுட்டாரு. நானும் அவர்ட்ட சொல்றேன், அவரு கேட்கல ஒரு பக்கம். அதுக்கப்புறம் அவர் எல்லாமே இது பண்ணி முடிச்சுட்டு அவரு போயிட்டாரு. நான் நான் கரெக்ட்டா நான் என்னோட இதுல வந்து நான் தெளிவா இருந்தேன். இல்ல என்னானாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இவங்ககிட்ட சொல்லி நான் அந்த மாரி தான் இருந்தேன். இவங்க வீட்ல பிரச்சனை இல்ல. எங்க வீட்ல ரெண்டு பேரும் எங்க அப்பாவும் எங்க அப்பாவும் அம்மாவும் சேஞ்ச் ஆகவே இல்ல. நானும் என்னென்னமோ சொன்னேன். அதுக்கப்புறம் அந்த தாடிலாம் வச்சுட்டு திடீர் திடீர்னு இந்த நைட்டு என்ன பண்ணேன், ஒரு நாள் எழுந்திரிச்சு சென்னை கிளம்பி போயிட்டேன். அ எதுவுமே சொல்லல. ஒரு பத்து மணி இருக்கும். இங்கேருந்து சென்னை போயிட்டு சென்னையில கோயம்பேடு பஸ் ஸ்டாப்ல போய் உட்காந்துன்ட்டு, திருப்பி அங்கேருந்து கிளம்பி விடிகாலையில வந்தேன். என்ன எங்கன்னு இவங்க தேடணும். தேடுனா அப்பதான் இவங்க வந்து கொஞ்சம் இறங்கி வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாரி பண்ணேன்.
ஐயோ! மருந்தெல்லாம் குடுக்கு குடிக்கிறேன்னு போனியே.
ஆமா, என்னென்னமோ பண்ணேன். சாப்பாடு வாங்கி வச்சுட்டு, இது எனக்கு தெரியாது.
மருந்து அவங்க தங்கச்சிகிட்ட மெசேஜ்.
நீங்க இப்ப இது ப கல்யாணம் ஆ மெசேஜ் பண்ணி ஃபு ஃபோ ஃபுட்டை ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சு, எனக்கு தெரியாது இப்போ ஒத்துப்பாங்களா மாட்டாங்களான்னு கேளு அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி பண்ணேன். என்னென்னமோ பண்ணேன். ஒரு ஏழு எட்டு மாதம் இவங்களை கன்வின்ஸ் பண்ண என்னென்னமோ ட்ரை பண்ணேன். எதுவுமே இவங்க இறங்கியே வரல. அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு போச்சு, சரி இவங்க இதுக்கப்புறம் அக்செப்ட் பண்ணிக்க போகிறதில்ல, நம்ம வேலைக்கும் வேலைக்கும் நான் அந்த டைம் போகல.
இன்னொன்னு அ இன்னொன்னு என்னன்னா, எங்க அப்பா வந்து என்கிட்ட பேச மாட்டாரு. இந்த மாரி விஷயம் நான் பண்ணிட்டேன்னு எங்க அப்பா என்ட்ட பேசவே இல்ல.
ம்.
அந்த விஷயம் வீட்டுக்கு தெரிஞ்சதுலருந்து அ கல்யாணம் பண்ணி நிச்சயதார்த்தம் வரைக்கும் எங்க அப்பா என்ட்ட பேசவே இல்ல. அதனால எங்க வீட்ல என்ன பண்ட்டாங்க, எதுவுமே கேட்கல. கேட்கலன்னா எங்க அம்மா மட்டும் கேட்பாங்க. "என்னம்மா என்னாச்சு? என்ன சொன்னாங்களா?" அப்படின்னு. நான் ஃபோன்ல எப்பவுமே ஃபோன்ல பேசிட்டே இருப்பேன். எ என்னதான் ஆச்சு? ஏதாச்சு? எங்க அப்பா அத பத்தி எதுவுமே கண்டுக்கவே மாட்டாரு. சரி நீ சொல் எப்ப சொல்றாங்களோ சொல்லுங்க அப்படின்ற மாரி விட்டாரு. எங்க அப்பா எதுவுமே கேட்க மாட்டாரு. எங்க அம்மா மட்டும் தான் எப்பயாவது, அதுவும் அவங்க அ எப்பலாம் கே எப்பவுமேலாம் கேட்க மாட்டாங்க. எப்பனா கேட்பாங்க, "என்னதான் ஆச்சு?" அப்படின்னு. ஆனா எங்க வீட்ல எந்த பிரச்சனையுமே இல்ல. இவங்க வீட்ல தான் அவ்ளோ அந்த ஜாதகம்ன்ற ஒரு பிரச்சனைனால ரொம்ப பெரிய பிரச்சனையாவே இருந்தது.
கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்கன்ற மாதிரி எனக்கு தோண ஆரம்பிச்சிச்சா. நான் என்ன பண்ணேன், சரி நம்ம ஏதாவது ஒரு வேலையாச்சும் தேடி போவோம், வேலை தேடி போயிட்டு அதுக்கப்புறம் என்ன நடக்குதோ பார்ப்போம் அப்படின்னு கொஞ்சம் டைம் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டேன். அந்த ஆறு ஏழு மாதம் செம்மையாக கஷ்டப்பட்டோம். இவங்க கண்டிப்பாக ஒத்துக்கவும் மாட்டாங்கன்ற மாதிரிலாம் தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் திருப்பி நான் இங்கேருந்து சென்னைக்கே போயிட்டேன். சென்னைக்கே போய் அப்புறம் வேலைலாம் தேட ஆரம்பித்தேன். வேலை தேடி ஒரு வேலையை பிடிச்சேன். பிடிச்சி வேலைக்கு போக ஆரம்பித்தேன். வேலைக்கு நல்லா அதுக்கப்புறம் போயிட்டுருந்தேன். நான் அதுக்கப்புறம் இவங்ககிட்ட அந்த டாபிக் இவங்களோட டாப்பிக்கே எடுக்கல. சரி இவங்க இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம், இல்லைனா ஒரு டைம் வரும்ல எப்படியும், அந்த டைமில் நம்ம நம்மளால் என்ன முடியுமோ அந்த மாதிரி ஒரு டிசைட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பிளான் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் நான் ஒரு முடிவு எடுத்து வச்சுருந்தேன். இல்லை அதுக்கப்புறம் திடீர்னு ஒரு நாள் என்ன பண்ணாங்க, இவங்க வந்து இவங்களே இவங்களுக்கு என்ன தோணுச்சோ தெரில, சடனாக வந்து வைத்தீஸ்வரன் கோயிலில் போய் ஒரு தடவை நாங்கள் பார்த்துட்டு வந்துடுறோம், பார்த்துட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு ஒரு தடவை கேட்டுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு இவங்க கிளம்பி போனாங்க. நான் அன்றைக்கி வீட்டில் தான் இருந்தேன். இவங்க கிளம்பி போனாங்க, கோயிலுக்கு போனாங்க. நான் என்ன சொன்னாங்கன்றது கூட நான் இவங்ககிட்ட ஃபோன் பண்ணி கேட்கவே இல்லை. என்ன சொல்கிறாங்களோ எப்படியோ ஏதோ என்ன சொல்லுவாங்க, திருப்பி அது மாதிரி தான் எதாவது நெகட்டிவாக சொல்கிறேன்ற வந்து சொல்லுவாங்க, என்ன சொல்கிறாங்களோ சொல்லிக்கிட்டோம், நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் நான் கம்முன்னு விட்டேன். அதுக்கப்புறம் திடீர்னு என்ன சொன்னாங்க, அவங்களே அந்த கோயிலுக்கு போயிட்டு ஃபோன் பண்ணாங்க எனக்கு. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வந்து கல்யாணம் பண்ணலான்னு சொல்லிட்டாங்க, ஓகே நீ வந்து அவங்கக்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிடு அப்படின்ட்டாங்க. அவ்வளோ நாள் நடந்த பிரச்சனை கிட்டத்தட்ட ஏழு எட்டு மாதம் அவ்வளோ பிரச்சனை நடந்தது. இப்படின்றதுக்குள்ளே டக்குன்னு முடிஞ்சு போச்சு, முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து அவங்க வீட்டுக்கு வந்தாங்க. நான் இவங்கக்கிட்ட இந்த மாதிரி இவங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன், இந்த மாதிரி பார்த்தாங்க கரெக்டாக இருக்குன்னு சொல்கிறாங்களாம் அப்படின்னு சொன்னோடனே இவங்க வீட்டில் என்ன சொல்லிட்டாங்க, திருப்பி ஃபஸ்ட்லேருந்து எல்லாமே ரெண்டு பேர் வீட்லேயும் ஒ ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் அந்த ஆல்ரெடி வந்து எங்கள் வீட்டில் என்ன சொன்னாங்க, நம்ம ஆல்ரெடி ஒரு தடவை அவங்க வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டோம், அதனால இந்த தடவை அவங்கள வர சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இவங்க வீட்டில் இவங்க அப்பா என்ன சொல்லிட்டாரு, இல்லை வந்தாங்க பிரச்சனை ஆயிடுச்சு, திருப்பி வந்து ஃபஸ்ட்லேருந்து தான் பண்ணணும், ஃபஸ்ட்லேருந்து அவங்க திரும்பியும் வரட்டும், இங்கே வந்ததுக்கப்புறம் நம்ம வேணால் போவோம் அப்படின்ற மாதிரி இவங்க அப்பா சொல்லிட்டாரு. சொன்னதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு எல்லாமே நடக்க ஆரம்பிச்சு. ஒரு ஒரு வாரம் ஒரு வாரம் ஆ, ஒரு வாரம் எல்லாம் எ- அந்த இவங்க போய் கோயிலில் போய் பார்த்துட்டு வந்த உடனே அடுத்தடுத்த ப்ராசஸ்க்கு போயிட்டாங்க.
ஒரு வாரம் கூட கேப் இல்ல. சண்டே சண்டே.
இப்போ ஒரு சண்டே வந்து இவங்க போனாங்க, அடுத்த சண்டே வந்து எங்கள் அவங்க வீட்டிலேருந்து வந்தாங்க.
எங்க வீட்ல இருந்து வந்தாங்க.
திருப்பி இவங்க போயிட்டு அடுத்த சண்டே இவங்க கை நனைச்சாங்க சாப்பாடு. திருப்பி அவங்க அங்கேருந்து இவங்க வந்தாங்க. அப்படியே மாறி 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 டக்குனு அடுத்தது என்கேஜ்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணாங்க.
புடவ சாரி எடுக்க போனோம் ஒரு வாரம்.
சாரி எடுக்க போனோம், என்கேஜ்மெண்ட் ஃபிக்ஸ் ஆச்சு.
கரெக்ட்டா ஒரு மாசம். ஒரு வாரம் ஃபர்ஸ்ட் மாசம் ஸ்டார்ட்டிங்ல இவங்க வந்தாங்க. செகண்ட் வீக் எங்க வீட்ல இருந்து போனாங்க. தேர்ட் வீக்கும் இவங்க வீட்ல கை நனச்சாங்க. ஃபோர்த் வீக் எங்க வீட்ல கை நனச்சாங்க. ஃபிஃப்த் வீக் சாரி எடுக்க போனோம். சிக்ஸ்த் வீக் மேரேஜ் இது என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சு.
ம் என்கேஜ்மெண்ட் ஆகிடுச்சு. டப்பு டப்புன்னு முடிஞ்சிருச்சு. அவ்வளோ ஆ- கிட்டத்தட்ட ஏழு எட்டு மாதம் இழுத்துட்டு இருந்த ஒரு பிரச்சனை.
ஏப்ரல்.
அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தாங்க ரெண்டு பேரும். அப்படியே டோட்டலாக வந்து ஒரே நாளில் திடீர்னு மாறிடுச்சு. அது எப் எப்படி எனக்கே அது ஒரு மேஜிக் மாதிரி இருந்தது. சரி ஓகே, நல்லது நடந்துச்சு, சரி விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சாச்சு. ஸோ இந்த ஜாதகம்லாம் ய- இவங்களே வந்து ஜாதகம்லாம் போய் பார்த்ததெல்லாம் இல்லை. ஒரு அஹ், கிட்டத்தட்ட பல வருஷத்துக்கு ஒரு தடவை எப்பயாவது, அதுவும் இப்போலாம் போகிறதே கிடையாது. பல வருஷத்துக்கு முன்னாடி அஹ், போய் பார்ப்பாங்க. திடீர்னு ஒரு நாள் எப்பயாவது ஃபேமிலியில் அது இதுன்னு ஏதாவது சண்டை வருதோ அந்த மாதிரி இருக்கப்போ போய் பார்ப்பாங்க. இவங்களும் ஜாதகம்லாம் பார்க்க மாட்டாங்க. ஆனால் அந்த நாளில் கரெக்டாக ஜாதகத்தால் ஒரு பிரச்சனை வந்து ஆஹ், ம், ஜாதகத்தில் எங்களுக்கும் நம்பிக்கை இல்லை.
எப் யார் அந்த ஜாதகம் சொல்றதுன்னு தெரியல.
ஆனால் இது இந்த- அந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கையில் சம்மந்தமே இல்லாத ஒரு ரெண்டு பேர் திடீர்னு ஜாதகத்தை நம்பி அவ்வளோ பிரச்சனை பண்ணி திடீர்னு அது அப்படியே சரியாயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஜாதகத்தால் பிரச்சனை இருக்கா? நீங்கள் ஜாதகத்தை நம்புவீங்களா? அஹ் ஜாதகம் உங்கள் லைஃப்பில் ஏதாவது நல்லது பண்ணியிருக்கா இல்லை கெட்டது பண்ணியிருக்கான்றதை நீங்கள் கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ அவ்வளோதான். இதுதான் அந்த ஜாதகத்தோட செய்தி. ஆக்சுவலாக சொல்கிறப்போ ரொம்ப சாதாரண விஷயமா தான் இருக்குது. ஆனால் அது எங்களுக்கு தான் அது வந்து ரொம்ப கஷ்டம். அது நான் தான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மாதம் மறக்கவே முடியாத மாதிரி கஷ்டமாக இருந்தது. ஸோ அவ்வளோதான் கைஸ். இந்த vlog நாங்கள் இந்த வீடியோ நாங்கள் இதோட முடிச்சுக்கிறோம். ஆஹ் நாளைக்கு வந்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நாளைக்கு பார்ப்போம். பை.